இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நாளில் ஆண்டவர் உங்களுக்கு தருகிற வார்த்தை எரேமியா அதிகாரம் 29 வசனம் 11. நீங்கள் எதிர்பார்த்திருக்கும் முடிவை உங்களுக்கு கொடுக்கும்படிக்கு நான் உங்கள் பேரில் நினைத்திருக்கிற நினைவுகளை அறிவேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். பிரியமானவர்களே, இந்த காலை வேளையில உங்களோடு கூட ஆண்டவர் இந்த வசனத்தின் மூலமாக பேச போகிறார். ஏதோ ஒரு காரியத்துக்காக எதிர்பார்த்து தேவ சமூகத்தில் ஜெபித்து கொண்டிருக்கிறீங்க. பிரியமானவர்களே, நீங்கள் எதிர்பாராத நேரத்துல நிச்சயமாக நீங்கள் எதற்காக காத்திருந்து ஜெபித்து கொண்டிருக்கிறீர்களோ அந்த காரியத்தை கர்த்தர் நிறைவேற்றுவார். ஏரோது ராஜா சபையில அநேகரை துன்பப்படுத்த தொடங்கின நாட்களில் யாக்கோபை பட்டயத்தினால கொலை செய்தாயிற்று. இப்ப பேதுருவையும் எப்படியாவது கொலை செய்யணும், அது யூதர்களுக்கு பிரியமா இருக்கு அப்படின்ட்டு பேதுருவை சிறைச்சாலையில போட்டுட்டாங்க. பேதுருவுக்காக, பேதுருவின் விடுதலைக்காக சபையார் ஊக்கத்தோடு தேவ சமூகத்தில் எதிர்பார்த்து ஜெபிக்கிறாங்க. எப்படியாவது பேதுருக்கு பிரச்சனை வரக்கூடாது, பேதுரு அந்த சிறைச்சாலையிலிருந்து தப்புவிக்கப்படணும், பேதுருக்கு ஒன்றும் ஆகக்கூடாது, உயிர் சேதம் நடக்கக்கூடாது, பேதுருவை கர்த்தர் பாதுகாக்கணும், பேதுரு விடுவிக்கப்படணும் அப்படின்ட்டு சபையார் பேதுருவுக்காக எதிர்பார்த்து ஜெபித்து கொண்டிருக்கிறாங்க. பிரியமானவர்களே, நடந்த காரியம் ஒரு பக்கம் ஊக்கமான ஜெபம், சபையோராய் ஜெபிக்கிற அந்த ஜெபம், இன்னொரு பக்கம் கர்த்தர் கிரியை செய்ய ஆரம்பித்தார். கர்த்தர் தம்முடைய தூதனை அனுப்புகிறாங்க. பேதுருவை அந்த சிறைச்சாலையிலிருந்து வெளியில கொண்டு வருகிறாங்க. பேதுரு ஒரு தரிசனம் பார்க்கறதாக நினைக்கிறாரு. அதுக்கப்புறம் தான் தெரியுது கர்த்தர் தம்முடைய தூதனை அனுப்பி என்னை விடுதலை ஆக்கியிருக்கார் அப்படின்னு. இப்ப பேதுரு விடுதலை ஆயாச்சு. ஒரு பக்கம் ஜெபம் நடந்து கொண்டிருக்கிற அந்த இடத்துல பேதுரு இப்ப கடந்து வருகிறார். கதவை தட்டும் போது ரோதை என்கிற அந்த பெண் ஒற்று கேட்கும்படியாக வருகிறார். திறந்து பார்த்தா பேதுரு வந்து நிற்கிறாரு. அவளால சந்தோஷத்தை தாங்க முடியல. உள்ள போய் சொல்லும் போது யாருமே நம்பவே இல்லையா. பிரியமானவர்களே, எதிர்பார்த்து காத்து கொண்டிருந்த அந்த ஜெபத்துக்கு எதிர்பாராத நேரத்துல கர்த்தர் அற்புதத்தை செய்தார். வந்து பார்த்த உடனே எல்லாருக்கும் பயங்கர ஒரு சந்தோஷம். எப்படி கர்த்தர் கிரியை செய்தார் என்பதை பாருங்க. உங்க வாழ்க்கையிலும் நீங்கள் எதிர்பார்த்து கொண்டிருக்கிற சகல காரியங்களையும் நீங்கள் எதிர்பாராத நேரத்துல கர்த்தர் செய்வார். அற்புதம் நடக்கும், அதிசயம் நடக்கும். நீங்கள் ஆச்சரியப்படத்தக்க வகையில கர்த்தர் உங்க வாழ்க்கையிலும் சீக்கிரத்துல அதிசயத்தை செய்வார். ஜெபிப்போம். எங்களை நேசிக்கிற எங்கள் நல்ல தகப்பனே, இந்த காலை வேளைக்காக நன்றி செலுத்துகிறோம். கர்த்தர் தந்த நல்ல வார்த்தைக்காக நன்றி அப்பா. எதிர்பார்த்திருக்கிற முடிவை தருகிற எங்கள் தகப்பனப்பா, தீமை கல்ல சமாதானத்துக்கு ஏதுவான நினைவுகளே என்று எழுதப்பட்டிருக்கிறது. தேவ பிள்ளைகள் எந்த காரியத்துக்காக எதிர்பார்த்து ஜெபித்து கொண்டிருக்கிறார்களோ அந்த காரியங்களை வாய்க்க பண்ணுவீராக. தொழிலுக்காக ஜெபிக்கிறோம், நல்ல ஒரு வேலை கிடைக்காதா என்று எதிர்பார்த்து கொண்டிருக்கிறாங்க. கர்த்தர் வேலை வாய்ப்புகளை கொடுத்து ஆசீர்வதிப்பீராக. இந்த நாள் முழுவதும் உங்க கரம் தாங்கி நடத்தட்டும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல தகப்பனே, ஆமென். பிரியமானவர்களே, கர்த்தர் உங்களோடு பேசியிருக்கிறார். நிச்சயமாக நீங்கள் எதிர்பார்த்து கொண்டிருக்கிற காரியங்களை உங்க வாழ்க்கையில ஏசப்பா சீக்கிரத்துல செய்வார். உங்களுக்காக, உங்களுடைய ஜெப விண்ணப்பங்களுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். நீங்களும் எங்களுக்காக, எங்களுடைய ஊழியங்களுக்காக ஜெபித்துக் கொள்ளுங்கள். இந்த டிவோஷன் மூலமாய் உங்களோடு ஆண்டவர் பேசுகிறதை எங்களோடு பகிர்ந்து கொள்ளுங்கள். இந்த வார்த்தை அநேகருக்கு பிரயோஜனமாக இருக்கும் என்றால் அநேகருக்கு ஷேர் பண்ணுங்க. God bless you.